வணக்கம். சின்னகானல் சூரியநெல்லி சாலை சீரமைப்பு குறித்து யூத் காங்கிரஸ் நூதன போராட்டம்.
സൂചനയാണ്,
സൂചനയാണ്, സൂചനയാണ്.
സൂചന കണ്ട് പഠിച്ചില്ലെങ്കിൽ,
സൂചന കണ്ട് പഠിച്ചില്ലെങ്കിൽ
സമരത്തിന്റെ രൂപം മാറും,
സമരത്തിന്റെ രൂപം മാറും,
സമരത്തിന്റെ കാഴ്ച മാറും,
സമരത്തിന്റെ കാഴ്ച മാറും.
യാരിത് പറയുന്നറിയാമോ?
യാരിത് പറയുന്നറിയാമോ?
യൂത്ത് കോൺഗ്രസ് പറയുന്നേ,
യൂത്ത് കോൺഗ്രസ് പറയുന്നേ.
യൂത്ത്.
சின்னகானல் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சின்னகானல் சூரியநெல்லி சாலை பணிகள் கடந்த நான்கு ஆண்டுகளாகவும் நிறைவு பெறாத நிலையில் தற்போது அந்த சாலை மிக மோசமான நிலைக்கு சென்றுவிட்டது. சாலையில் பெரும்பாலும் குண்டும் குழியும் காணப்படும் நிலையில் பல பகுதிகளில் குளமாகவும் காட்சியளிக்கிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள், தொழிலாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் பலமுறை இந்த சாலை திருத்தம் குறித்து அதிகாரிகளுக்கு வலியுறுத்தியிருந்தனர். பல்வேறு முறையான போராட்டங்களும் நடத்தப்பட்டது. இந்நிலையில் சின்னகானல் யூத் காங்கிரஸ் சார்பில் நூதன முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சாலையின் குளமாக காணப்படும் பகுதியில் அங்க பிரதட்சணம் செய்து இதற்கான எதிர்ப்பை வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தில் யூத் காங்கிரஸ் மண்டல தலைவர் பாண்டியராஜ் செல்லப்பாண்டி, சின்னக்கானல் பிளாக் காங்கிரஸ் தலைவர் முருகபாண்டி, மண்டலம் தலைவர் வேலுமணி மற்றும் கோவில்பிள்ளை ஷாலு, ஜெனிஷ், பிரேம், ஜெயபிரகாஷ், ஏசுராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் காங்கிரஸ் தொண்டர்கள், இளைஞர்கள், வாகன ஓட்டுநர்கள், வியாபாரிகள், தேயிலை மற்றும் ஏலக்காய் தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த போராட்டத்தில் திரளாக பங்கேற்றனர். சாலையின் இந்நிலைமையால் வாகன போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்குபவர்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு கூட நேர்மறையான சாலை இல்லாததால் கடுமையான சிரமங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சாலை விரைவில் சீரமைக்கப்பட வேண்டும் என்பதே போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாகும். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.